ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. இந்த வாரம் ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய Tamil and Tamil dubbed movies தான் நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். எந்த படம் எங்க இருக்கு, எப்படி இருக்குங்கிறத தான் நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி தலைவன் தலைவி, அமேசான் பிரைம்ல
ரிலீஸ் ஆயிருக்க romantical rural comedy drama movie. Vijay Sethupathi, Nithya Menen சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய மூவி. பாண்டிராஜ் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு மூணு மாசம் பிரிஞ்சிருக்காங்க. அந்த டைம்ல பொண்டாட்டி புருஷனுக்கு தெரியாம கோவிலுக்கு வந்து குழந்தைக்கு முடி கொடுக்க போறாங்க. இந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு புருஷன் வந்து பிரச்சனை பண்ற நேரத்துல இவங்களோட காதல் வாழ்க்கை என்ன, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எதுக்காக சண்டை போட்டு பிரிஞ்சு போனாங்க, ஊரே ஒண்ணு கூடி பஞ்சாயத்து பண்ணி குலதெய்வம் கோயில்ல இவங்களை ஒண்ணு சேர்த்த வைக்க போராடும் போது நடக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத மாமா மச்சான் சண்டையோட கலந்து சொல்லியிருக்கக்கூடிய காதல் comedy rural drama action movie தான் இந்த தலைவன் தலைவி. ஓவராலா சூப்பரா ஃபன்னா கிரேசியா நீட்டா கொண்டு போயிருந்தாங்க. ரிலேட்டபிளான வில்லேஜ் ரூரல் டிராமாவை இன்ட்ரெஸ்டிங்காவே போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவே பெர்ஃபார்மன்ஸ் தான். அட்டகாசமான பெர்ஃபார்மன்ஸ்ல எல்லாருமே பிரிச்சு மேய்ஞ்சிருந்தாலும் ஹீரோவாவே ஹீரோயின் ஷைன் ஆயிருக்காங்க. நித்யா மேனன் ஆவுனா கட்டப்பையை தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு பாரதி கண்ணம்மா சீரியல்ல வரக்கூடிய ஹீரோயினுக்கே டஃப் தர அளவுக்கு நடந்துகிட்டே இருந்தாலும் ஸ்வீட்டா கியூட்டா ஹோம்லியான ஒய்ஃபா வந்து பரோட்டா தட்டுறதெல்லாமே அல்டிமேட்டா இருந்துச்சு. கூடவே நம்ம சேதுபதி பாத்தீங்கன்னா சம்பவம் பண்றதுக்காகவே களத்துல இறங்கி காமெடிக்குள்ள அவரோட ஜேர்னர்ல இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு. ஒன் மேன் ஷோவா பல சீன்ஸ்ல எமோஷனலா அம்மாக்கும் பொண்டாட்டிக்கு நடுவுல மாட்டிக்கிட்ட சாதாரண குடும்பஸ்தனா எவ்வளவு கஷ்டப்படுறாருங்கிறத போர்ட்ரேட் பண்ணுங்கிறதுக்காகவே ஜஸ்டிஃபைங்க அவரோட பெர்ஃபார்மன்ஸை நீட்டா பிளேஸ் பண்ணியிருந்தாரு. அதை தாண்டி காளி வெங்கட்டுக்கு ஒரு எமோஷனலான சீனு, யோகி பாபு வச்சு பண்ணக்கூடிய காமெடி, சின்ன பசங்க கண்ணை தூக்கி காட்டுற சீனுமே அல்டிமேட்டா இருக்கும். ஆர்கே சுரேஷை வச்சு பில்டப் பண்ண வில்லத்தனத்தை இன்னுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிருக்கலாம். அந்த ரீசனை கடைசி வரைக்கும் சொல்லாமே விட்டுட்டீங்களே சார்னு கேட்குற அளவுக்கு அந்த சீன்ஸை மட்டும் கொஞ்சம் எம்டியா எதுவுமே சொல்லாம சப்புன்னு விட்டுட்டு போனது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸ்டோரி வைஸ் ஒரு நல்ல ரூரல் காமெடி டிராமா மூவி. ஓவராலா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கிற மாதிரியான புருஷ முண்டாடி சண்டையை தான் சாதாரணமா கண்ணு முன்னாடி காமிச்சிருக்காங்க. ஒரே நாள் நடக்கிற ஸ்டோரியில ஒட்டுமொத்தமா சண்டையை சொல்லாம உங்க வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி ஒப்பேத்தி ஒப்பாரி வச்சு நம்ம வாழ்க்கையில என்னென்ன காமெடி பண்ணாங்கிறதே கேட்கும் போது ஃபன்னா தான் இருக்கும். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீக்கெண்ட் பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு நல்ல மூவி தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன்.
செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா
ட்ரெண்டிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்கு டெக்னோ த்ரில்லர் டிராமா மூவி. இந்த மூவில கலையரசன், பிரேம்குமார், பிரியாணி ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஸ்குவிட் கேமையும் பிக் பாஸையும் கலந்து கொரியன் வெர்ஷன்ல தமிழ்ல ஒரு படம் பண்ணா எப்படி இருக்குங்கிற லெவல்ல தான் எடுத்து பிரசன்ட் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இதே ஃபார்மேட் டெம்ப்ளேட்ல நம்ம விஷால் நடிச்ச சம்மர் மூவி ஸ்டைல்ல தான் இந்த படத்தோட ஒரு அவுட் இருந்துச்சு. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, மில்லியன்ஸ் ஆஃப் ஃபாலோவர்ஸை வச்சுக்கிட்டு ஃபேமஸான கப்புள் விளாகரா ஊருக்குள்ள சந்தோஷமா ஹீரோ ஹீரோயின் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கடை வாங்கி வீடு காருன்னு இஎம்ஐல வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கவங்களோட யூடியூப் சேனல் ஒரு நாள் டெலீட் ஆக காசுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது ஒரு அனானமஸ் கால் மூலியமா அவங்களுக்கு ஒரு ஆஃபர் வருது. உங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு ரியாலிட்டி ஷோ கண்டக்ட் பண்றோம், அதுல ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு லட்ச லட்சமா காசு தரேன்னு சொல்லி ஆசை காட்ட ஹீரோ ஹீரோயின் அந்த கேமுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சம்பவம் என்ன, ஹீரோ ஹீரோயின் ரவுண்டு கட்டி பண்ணக்கூடிய அட்டகாசம் என்னங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஆவரேஜா சட்டிலா சிம்பிளான ஒரு டோன்ல தான் நரேட் பண்ணி எடுத்து வச்சிட்டாங்க. கிளைமேக்ஸ் அன்எக்ஸ்பெக்டடான ட்விஸ்ட்டை கொடுத்து சொசைட்டிக்கு நல்லதா ஒரு மெசேஜுமே கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கோட டார்க் சைடை எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்து பிரசன்ட் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ்ல குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே ப்ராப்பராகவும் எஃபோர்ட் போட்டு நல்லாவே நடிச்சு மூணு நாலு கேரக்டர் மட்டுமே ஒரு படத்தை எடுக்கிற அளவுக்கு பயங்கர டெடிகேட்டடான பெர்ஃபார்மன்ஸை எமோஷனல் ட்ராமாவோட கலந்து சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கிறது இந்த படம் பார்க்கும்போது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்டோரி வைஸ் ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள டெக்னோ த்ரில்லர் ட்ராமா மூவி தான் இது. காசுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம்காக போறாங்க, காதலை வச்சு இவங்க என்ன டைலாக் பேசியிருக்காங்க, ஐடென்டிட்டி இல்லைனா அத்தனை பேரும் பாவட்டி தாங்கிற லெவலுக்கு இறங்கி சம்பவம் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயத்த ஹார்ட் ஹிட்டிங்காக ஓப்பனாக பேசியிருந்தாலும் ஃபேமிலி ட்ராமா மூவிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. படம் டெக்னிக்கலாக நீட்டாக இருந்துச்சு. ஒரே வீட்டில் ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் மட்டும் வச்சு இப்படி ஒரு சம்பவம் பண்ண முடியுமாங்கிறது இந்த படம் பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. படத்தில் லாஜிக் பல இடத்துல பல்ல காட்டியிருக்கு. ஆக்ஷன் ட்ராமா தேவையில்லைன்னு கண்டிப்பாக நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நடந்த பல விஷயத்தை திரும்ப செகண்ட் ஹாஃப்ல ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. லெவல் ஏறும் போது ரவுண்ட்ஸ் ஆஃப் கேம்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணேன். ஒரே மாதிரி ஆஃப் டோனில் கேமை கொண்டு போயிருந்தாலும் ரிசல்ட் மாறதுனால அவங்களோட மனமாற்றங்களை வச்சு இவங்க என்ன மாதிரியான சைக்கலாஜிக்கல் வார் ட்ராமாவை கப்புள்ஸ்குள்ளே கிரியேட் பண்ணுறாங்கிற கியூரியாசிட்டி நல்லா தான் இருந்துச்சு. படம் பயங்கர இனோவேட்டிவாகவும் கிரியேட்டிவாகவும் நல்ல கான்செப்ட் உள்ள ஐடியாவோட ஃப்ரெஷ்ஷான ஒரு டெம்ப்ளேட்டட் த்ரில்லர் ட்ராமாக்குள்ள வந்ததுனாலே வாட்சபிள் தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். படத்தில் ஒரு சில ஃப்ளாஸ் இருந்தாலும் ஃப்ளோ எந்த இடத்துல அஃபெக்ட் பண்ணல. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒன் டைம் வாட்சபிளான ஒரு ஆவரேஜ் டெக்னோ த்ரில்லர் ட்ராமாங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய தேர்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா மாரிசன். நெட்ஃபிளிக்ஸ்ல இப்போ
தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்க சூப்பரான comedy thriller drama movie. Fahadh Faasil, வடிவேலுன்னு ஏகப்பட்ட பேர் சேர்ந்து நடிச்ச சூப்பரான மூவி. மிஸ் பண்ணிடாதீங்கன்னு தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோவான ஃபகத் ஃபாசில் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆன அன்னைக்கே கைவரிசை காட்டலாம்னு சொல்லி திருடரா ஒரு வீட்டுல திருட போறாரு. அந்த வீட்டுல வடிவேலுவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. என்னை தயவு செஞ்சு இங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போயிருப்போம், உனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்றதை கேட்டு நம்ம ஃபகத் ஃபாசிலும் பணத்தை மேல ஆசைப்பட்டு வடிவேலுவை கூட்டிட்டு போய் காசு வாங்கலாம்னு நினைக்கும் போது வடிவேலு கிட்ட இன்னும் பல லட்சம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் திருவண்ணாமலையில டிராப் பண்றேன்னு சொல்லி கூட்டிட்டு போகும்போது அந்த பணத்தை லவுட்டிடலாம்னு சொல்லி முடிவு பண்றாரு. அந்த பணத்தை அவர் திருடினாரா, வடிவேலு யாரு, இவருக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம், அந்த ரோட் ட்ரிப்ல இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன, சம்பவங்கள் என்னங்கிறத அட்டகாசமா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு comedy thriller drama movie. Family and friends கூட பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு நீட்டான சோஷியல் டிராமா மெசேஜுமே உள்ள இன்வால்வ் பண்ணி வச்சிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ்ல குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஃபகத் ஃபாசில் நடிப்பு அரக்கனா வந்து நேச்சுரல் ஆக்டிங் மூலியமா ஈஸியா ஆடியன்ஸ் கிட்ட ஸ்கோர் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பேரலா வடிவேலு பாத்தீங்கன்னா சைலண்டா சம்பவம் பண்ண காத்திருக்க ராஜான்னு சொல்லி அவருக்கு டஃப் கொடுத்து அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ்ல மைண்ட் ப்ளோவிங்கான ஆக்டிங்ல ஒரே சீன்ல அழுது ஒட்டுமொத்த ஆடியன்ஸையுமே அவரோட பாக்கெட்டுக்குள்ள போட்டு எடுத்துட்டு போயிடுவாருன்னு தான் சொல்லுவேன். ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் comedy thriller drama. First half comedy நிறைச்சி second ஹாஃப்ல ஜேர்னர் ட்விஸ்ட் கொடுத்து இன்ட்ரோல் பிளாக் செம்மையா ரைட்டிங்ல ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா த்ரில்லர் டிராமா, சஸ்பென்ஸ் அண்ட் எமோஷன்ஸ்க்கு எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்திருந்தாலும் படம் பர்சா ஒர்க் அவுட் ஆகல.
செகண்ட் ஹாஃப் ஆவரேஜா சிம்பிளா தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல ஓகேஷான ஒரு டோன்ல எண்ட் பண்ணி டீசென்ட் வாட்ச்னு ஃபீல் பண்ண வச்சிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் காமெடிக்கலா நரேஷனா கேரக்டரிஸ்டிக்ஸை வச்சு நிறைய சம்பவம் பண்ணி அட்டகாசமான படம்னு ஃபீல் பண்ற அளவுக்கு நிறைய ஹைப் ஏத்தி இருந்தாலும் சில சீன் ஸ்லோவா லேகிங்கா தான் இருந்துச்சுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அண்ட் படத்தை ஒட்டுமொத்தமாவே ஃபகத் ஃபாசில் அண்ட் வடிவேலு மட்டும் தான் காப்பாத்தி கூட்டிட்டு போயிருப்பாங்க. அவங்களோட டைமிங், கவுண்டர்ஸ், பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அட்டகாசமா இருந்துச்சு. படத்துல வரக்கூடிய பிளாஷ்பேக் போர்ஷன் நீட்டா இருந்தாலும் கதைக்கு அது இன்னும் பெரிய வெயிட்டேஜை கிரியேட் பண்ணாம விட்டுருச்சு. ஓவராலா வேற ஒரு படத்துல இருந்து வெட்டி ஒட்டி வச்ச மாதிரியான ஒரு ஃபீல்ல தான் அந்த டெம்ப்ளேட் டிராமாவே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல த்ரில்லர் சப்ஜெக்ட் மாறினதுக்கு அப்புறமேட்டு பல கிளீஷேவான த்ரில்லர் மூட்ல தான் இந்த படத்தையும் ஜவ்வா போட்டு அழுத்து இழுத்து மெசேஜ் சொன்னாங்க. ஏன்னா புது காம்பினேஷன் நல்ல ட்ரீட்மெண்ட்ல போயிட்டு இருந்த படம் சில சீன்ஸ்ல ப்ரிடிக்டபிள் ஃபேக்டர் உள்ள வந்து எட்டி பார்க்கும் போது இந்த ரோட் ட்ரிப்ல பிலாசபி பேசி வேர்ல்டு இஷ்யூ டச் பண்ணுமாங்கிற கேள்விக்கு இவங்க பதில் சொல்லாம தான் விட்டுட்டு போயிருக்காங்க. அண்ட் படத்துல பல விஷயம் பயங்கர கியூரியஸாவும் கன்னிங்காவும் இருந்துச்சு. ஃபீல் குட் படமாவே இருந்தாலும் ட்விஸ்ட் கொடுத்து ரேசி ஸ்கிரீன் பிளேல கீரை மாத்தி போப்போம், ஒரே கீர்ல எவ்வளவு நேரம் தான் போவோங்கிற ஒரே ஒரு கேள்விக்காக இவ்வளவு சம்பவம் பண்ணுவீங்களான்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா லாஜிக்கே இல்லாம ஓப்பன் சஸ்பென்ஸ்ல டிராமா ஸ்டைல் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டை தான் இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரீ இன்டர்வல் ட்விஸ்ட் நல்லா இருந்தாலுமே கிளைமேக்ஸ்ல இவங்க கிளாரிட்டியோட சில விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருந்தா நல்ல ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்கும் கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய விஷயத்தை ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி தான் எடுத்து பிரசன்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓவராலா நல்ல ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் ட்ராமான தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். மிஸ் பண்ணாம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இந்த மூணு மூவில எந்த மூவி நீங்க ஆல்ரெடி பாத்துறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த top five movie review updates உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாமா இருக்காம டிஸ்லைக் வச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you and love you all.